நாம் பழகி கொண்டிருக்கிற, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் ஏராளம் ஏராளம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், அவர்கள் ஒழுங்காய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்று கவனிக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஒழுங்காய் என்றால் எந்த பாவத்திலும் ஈடுபடாமல், துன்மார்க்கத்தனமாய் நடக்காமல், மற்றவர்களுக்கு விரோதமான காரியங்கள் நடப்பிக்காமல், தீமைகளை செய்யாமல் ஒழுங்காய் தேவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்று கவனித்து பார்க்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படி ஒழுங்கற்று நடக்கிற ஜனங்களை சகோதரை நீ விட்டு விலக வேண்டும் என்று கட்டளையிடுகிறேன் என்று கர்த்தர் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் கூறுகிறார். அதனால் ஒழுங்கற்று நடக்கிற ஜனங்களை விட்டு விலக வேண்டும். ஆதலால் பிள்ளைகளே, நீங்கள் யார் காண்கிறீர்களோ ஒழுங்கற்று நடக்கிறார்களோ அவர்கள் தொடர்ந்து அந்த மா ஒழுக்கக்கேடான காரியங்கள் இருக்கிற ஜனங்களை விட்டு நீங்கள் விலகி இருக்க வேண்டும். தேவன் விரும்புகிற காரியம் அதுவாக இருக்கிறது. அதனால் இந்த வார்த்தையின்படி ஜெபிப்போம். தேவனாகிய கர்த்தாவை ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நேசிக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் கூட அவர்கள் ப பல நாட்களாய் தொடர்ந்து மனம் திருந்தாமல் ஒழுக்கக்கேடான காரியங்களை நடந்து கொண்டிருப்பதால் அவர்களை விட்டு விலகக்கூடிய கிருபை எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவ அன்பு எங்களுக்கு ஊற்றப்பட்டது போல் அவர்களுக்கும் ஊற்றப்பட்டு அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. அத்தகையோரை விட்டு விலகி இருந்து ஒரு எச்சரிப்போடு இருந்து அந்த காரியங்கள் எங்களுக்குள் வந்து விடாதபடி எங்களை தற்காத்து கொள்ள தேவனாகிய கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். உமது தயவு கிருபை இரக்கத்திற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.